இன்று முற்பகல் மேகசின் சிறைச்சாலைக்கு சென்று கைதிகளை சந்தித்த பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
இங்கே நாங்கள் மேகசினில் போர்டில் பார்த்தோம், எண்பத்தி அறுபத்தி ரெண்டு வந்து ஒன்லி சஸ்பிஷியஸ். அதே மாதிரி நாங்கள் மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்தில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேரை ரீஹபிலிட்டேட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள ரிலீஸ் பண்ணினாங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் ஆக விசேஷமாக அவங்க கொண்டு சேர்ந்தாங்க என்னன்னா, மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் எடுத்த தீ தீர்மானம் என்ன சார் இருந்தால் கவர்மெண்ட்டும் கத்தல, ஒப்போசிஷனும் கத்தல, பார்லிமெண்ட்ல ஒருத்தரும் பேசல, அவ்வளோக்கு மஹிந்த ராஜபக்சே பயம். ஆனால் ஜனவரி எட்டாம் தேதி போக எல்லாரும் கத்துறான், எல்லாரும் பேசுறான்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதுதான் ஆக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. யாப்பாலன அரசாங்கம், நல்லாட்சிக்கான அரசாங்கம் வந்து இவ்வளோ காலத்துக்கும் ரிப்போர்ட்டுக்கு மேலே ரிப்போர்ட் நாங்கள் ராவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எழும்பி எழுதி கொடுத்தோம். இத்தனை பேர் இருக்கிறோம், போக ரெடி ஆகிக்கிறோம், நாங்கள் ரீஹபிலிட்டேட் பண்ண ரெடி ஆகிக்கிறோம், எழுதி எழுதி கொடுத்தோம். ஆனால் ஒன்றுமே நடக்கல. அப்போ அவங்க கேட்குற கேள்வி எப்படின்னு சொன்னால், அன்று எல்டிடி தலைவர்மா இங்கே ஆர்டர் கொடுக்குற தலைவர்மார் ஒருத்தர் இங்கே இல்லை, நூற்றி இருநூத்தி பதினேழு பேரில் அவங்க எல்லாம் பேத்துட்டாங்க வெளியே, அவங்களும் வெளியே பேத்துறாங்க, எல்லாரும் செத்து பேத்துறாங்க. ஆனால் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்? அரசாங்கம் தீர்மானம் எடுக்கிற காலம் வந்துட்டு உடனடியாக இவங்களை விடுதலை செய்யணும் என்றதான் எங்களுடைய கோரிக்கை.